Hello friends, welcome to my channel. இன்றைக்கி வந்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சூப்பரான fried rice தாங்க பார்க்க போகிறோம். இந்த fried ரைஸை வந்து எப்படி செய்யலாம் அப்படின்றது பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா, இந்த மாதிரி நான் வந்து ஆனியன், கேரட், அப்புறம் வந்து பீன்ஸு, குடமிளகா இதெல்லாம் வந்து நான் வந்து கட் பண்ணி வச்சுக்கிட்டேன். எனக்கு தேவையான அளவு. நான் வந்து ஃபஸ்ட்டு வந்து எண்ணெயில் வந்து ஆனியன், கேரட், பீன்ஸ் இது மூணுத்தையும் போட்டு வதக்கிக்க போகிறேன். இதுதான் வந்து நல்லா வதங்கணும். குடமிளகா வந்து லைட்டாக வதங்கினா போதும். இது வந்து நல்லா கொஞ்சம் வதக்கி விட்டுக்கலாம். நான் வந்து ஆனியன் வந்து ஃப்ளேவருக்காக தான் நான் போடுறது. ஆனால் நம்ம ஹோட்டல்லலாம் வாங்கினோன்னா ஆனியன்லாம் வந்து போட மாட்டாங்க. அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா அது ஒரு ஆனியன் லீஃப் இருக்கும் பார்த்திங்களா, அது போடுவாங்க. நீட்டாக அது வந்து வெங்காயத்தாள் அப்படின்னு சொல்லுவாங்க, அது போடுவாங்க. நான் வந்து அதோடய ஃப்ளேவருக்காக தான் வந்து ஆனியன் சேர்க்குறேன். ஆனால் உண்மையிலேயே ஆனியன் போட்டு செஞ்சால் கூட ரொம்பவே டேஸ்ட்டாக தாங்க இருக்குது. நீங்கள் ட்ரை பண்ணி வேணால் பாருங்கள். இப்போ இது மூணுத்தையும் வந்து நல்லா வதக்கிட்டு இது கூட வந்து நம்ம குடமிளகா வந்து சேர்த்து அதையும் வதக்கிக்கலாம். இது வதக்கும் போது இந்த காய்க்கு மட்டும் தேவையான அளவு கொஞ்சம் சால்ட்டு சேர்த்து வதக்கிக்கோங்க. இந்த மாதிரி பிரியாணி அரிசி பாஸ்மதி ரைஸ் இருக்குது பார்த்திங்களா, நான் வந்து ஆல்ரெடி வடித்து இதை ஆற வச்சுக்கிட்டேன். சரிங்களா? உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ முன்னாடி இதை வந்து நல்லா வடித்து நல்லா ஆற வச்சுக்கோங்க. இப்போ வந்து நான் இந்த பாத்திரத்தில் வந்து அந்த சாதத்தை வந்து நான் வந்து போட்டுட்டேன். இப்போ வந்து ஹாப்பிமா fried rice mix இருக்குது பார்த்திங்களா, அதுதான் வந்து 2லேருந்து 3 பாக்கெட் எனக்கு தேவைப்பட்டுச்சு. உங்களுக்கு எவ்வளோ தேவையோ நீங்கள் சேர்த்துக்கலாம். இதில் ஆல்ரெடி சால்ட்டு இருக்கும். அந்த ஹாப்பிமா fried rice மிக்ஸில் வந்து சால்ட்டு இருக்கும். அதனால் நீங்கள் சால்ட் வந்து போட்டுக்க வேணாம். இப்போ இந்த மாதிரி நம்ம நல்லா அடியிலேருந்து கலந்து விடும்போது மிளகுத்தூள் வந்து போட்டுக்கணும். மிளகுத்தூள் வந்து இதுக்கு நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும். இந்த fried rice மிக்ஸுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு பொருள் என்ன அப்படின்னா இந்த மிளகுத்தூள் தான். இது வந்து வீட்டிலேயே நான் அரைச்ச மிளகுத்தூள் தான் இது. முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் வீட்டில் அரைச்சிக்கோங்க. மிளகுத்தூள் வந்து கடையில் வாங்காதீங்க, நல்லாவே இருக்காது. வீட்டில் இந்தமாரி நீங்கள் அரைச்சி வச்சுக்கலாம். இந்த மாதிரி எதனா ஆம்லேட்டு அந்த மாதிரி எதுக்குனாலும் நம்மளுக்கு யூஸ் ஆகும். இப்போ நல்லா நல்லா அடியிலேருந்து கலரி இந்த மாதிரி வச்சு நம்ம கொத்தமல்லி தூவி பரிமாறிடலாம். நார்மலாக எப்பயும் போல் செய்கிறத விட டிஃப்ரெண்ட்டாக இந்த மாதிரி நம்ம ஒரு நாள் பசங்களுக்கு செஞ்சு கொடுத்தா பசங்களும் விரும்பி நல்லா சாப்பிடுவாங்க. அதனால் இந்த மாதிரி ஒரு தடவை பசங்களுக்கு செஞ்சு கொடுத்தீங்கன்னா அவங்க சூப்பராக சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா என்னோடய வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.